முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிட்ட வா வா முயலே, கிழங்கு தருவேன் முயலே, அன்பாய் நாமும் பழகலாம், ஆடி பாடி மகிழலாம், கொட்டு மழையை பார்க்கலாம், கப்பல் விட்டு மகிழலாம், ஊஞ்சல் கட்டி ஆடலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், பம்பரம் விட்டு மகிழலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம். குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே. Thank you.